அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி 400 பதிவேற்றம் 232வது நாள், பாடல் 230, ஊழ் என்கிற தலைப்பிலே வரக்கூடிய 4வது பாடல். நமக்கு வரவேண்டிய நன்மைகள் தானே வந்து சேரும் என்று விளக்குகிற பாடல் இது. கழுமலத்தில் யாத்த களிறும் கருவூர் விழுமியோன் மேற் சென்றதனால் விழுமிய வேண்டினும் வேண்டாவிடினும் உறற்பால தீண்டா விடுதல் அரிது. சீர்காழியிலே கட்டப்பட்டிருந்த கண்ணன் யானை, அந்த யானை கருவூருக்கு வருகிறது. வந்து அங்கே மன்னனை தேர்ந்தெடுத்து அவனுக்கு மாலையிடுகிறது. அவன்தான் கரிகால சோழன். அவன் அரசுரிமையை எதிர்பார்த்தில்லாத போதும் அவனுக்கு அரசுரிமை கிடைத்தது. சிறந்த பொருள்கள் நாம் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் நம்மை சார்ந்ததாக அதுவாக வந்து சேரும். நமக்கு வரவேண்டிய நன்மைகள் தானே வந்து தீரும் ஊழ்வினையால் என்று சொல்லுகிற பாடல். விருப்பப்படுகிறோமோ இல்லையோ, எது நடக்க வேண்டுமோ அது நடந்தே தீரும். சீகாழி என்று சொல்கிறார்கள். கண் சீகாழியின் இடத்திலே கட்டப்பட்டிருந்த யானை கருவூருக்கு வந்து சிறப்புடையவனாக கரிகால் சோழனிடம் சென்று அவனை கொண்டு வந்து அவனுக்கு அரசுரிமையை கொடுக்கிறதாம். இதை அவன் எதிர்பார்த்திருப்பானா என்னால் எதிர்பார்த்திருக்க மாட்டான். அப்படி நல்லது வரவேண்டியிருந்தாலும் அது தானாகவே வந்து சேரும். தீமை எப்படி தாமாக வருகிறதோ அதே போல நன்மையும் நாம் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் அதுவாக வந்து சேரும். அது ஊழின் சிறப்பு என்று சொல்லுகிற பாடல். மீண்டும் பாடலை பார்ப்போம். கழுமலத்தில் யாத்த களிறும் கருவூர் விழுமியோன் மேற் சென்றதனால் விழுமிய வேண்டினும் வேண்டாவிடினும் உறற்பால தீண்டா விடுதல் அரிது. நன்றி, வணக்கம்.